வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இந்த தை மாத பலனை பற்றி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்ல போகிறேங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை, பிரதமை திதி. அன்றைய நாமயோகம் விஸ்வ கம் விஸ்வகம்ப நாமயோகத்தில் பாலவ கர்ணத்தில் இந்த மாதம் வந்து தை மாதம் பிறக்குது. மேசராசி பலனை சொல்ல போகிறேன். மேசராசிகளுக்கு இந்த தை மாதத்தில் என்னெல்லாம் பலன் நடக்க போகுது, என்னெல்லாம் அதிசயங்கள் நடக்க போகுது அப்படின்னு வந்து உண்மையான ஜோசியம் நிறைய ஜோசியத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தை மாதத்தில் சார் என்ன சார் நடக்கும்? தை பிறந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வழி பிறக்கும். ஏன்னா இந்த மாத பிறப்பில் ராசி கட்டத்தின் லக்னத்தில் ராசி கட்டம் ரெண்டாம் இடமான சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் இருக்கார். நாலாம் வீட்டில் கடக வீட்டில் வந்து செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருக்கார். கன்னி வீட்டில் ஆறாம் இடத்துல கேது தனித்து நிற்கிறார். எதிரிகள் கிடையாது, எதிர்க்க உங்களை முடியாது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறார். பத்தாம் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். இந்த மாத பிறப்பு வந்து சூரியனை வைத்துத்தான் பலன் சொல்லப்படக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா சனியோட வீடான மகர வீட்டில் சனி பகவான் சூரிய பகவான் வரும்போது அவனோட சுயச்சாரமான உத்திராடம் நட்சத்திரத்தில் சந்தரி சஞ்சரிக்கும் போது பிரதிபலன்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரஸ்தானத்தில் இருக்கும்போது பிரதிபலங்கள் நல்லா இருக்கும். இந்த வருஷம் தொழிலில் சரியா இல்லாமல் தொழிலில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து தொழில் வந்து ரொம்ப நல்லபடியாக அமையும். பணம் வரவு சரியாக வராமல் இருக்கிறவங்களுக்கு, பணம் வர வேண்டிய இடத்துல வராமல் இருக்கிறவங்களுக்கு, தொழில் பண்ணால் கூட சரியாக வராமல் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மே மாதத்தில் நல்ல தை மாதத்தில் நல்ல ஒரு பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தை மாதத்தில் வந்து நீங்கள் என்ன கிடைக்குன்னா சனியோட வீடு, சனி வந்து மக்களை காப்பாற்றுபவன். அவரோட வீட்டில் வந்து சூரிய பகவான் வரும்போது பத்தாம் இடம் ஜீவன கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். எப்பவுமே ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் வந்து பெரிய ஆளாகணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்துல தான் வந்து பார்க்கணும். தனஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில அவங்க வந்து முன்னேற்றம் வந்து நிச்சயமா அவருக்கு கிடைக்கும். உங்களுக்கு தனஸ்தானமும் நல்லா இருக்கு, தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கு. தனஸ்தானத்துல முப்பதாம் மேஷத்துக்கு ரெண்டாம் இடம் குரு இருக்கார். ரெண்டில் குரு நிற்க திரண்டிடும் பெருநிதி. உங்ககிட்ட காசு இல்லைனாலும் யாருன்னா ஒருத்தர் காசு கொடுத்து இதை பிஸ்னஸ் பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, இப்படி முன்னேற்றம் கொடுங்க, உங்ககிட்ட ஐடியாஸ் கேட்பாங்க. நீங்கள் ஐடியாஸ் சொன்னால் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும் இல்லைங்களா? நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கார், சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். பதினொன்னுல சுக்கிரனும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கார். அப்போ குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி எங்க இருக்கார்? பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கார். அப்போ இந்த மேசராசிக்கு ரொம்ப ரொம்ப லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் என்று நிச்சயமா சொல்லலாம். ரெண்டாவது மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தாவே நித்திரை கிடையாது. அயன சயனஸ்தானத்துல தூக்கஸ்தானத்துல கண்டிப்பா ராகு அங்க இருந்தா உங்களுக்கு அலைச்சலையும் தூக்கத்தையும் நிச்சயமா கெடுப்பார். அதனால ஆறாம் இடத்தில் கேது இருப்பதும் நன்மை. பன்னெண்டாம் இடத்தில் கே ராகு இருப்பது வந்து ஒரு விரயத்தை கொடுப்பார். நீங்க எவ்வளவு காசு சம்பாதிச்சாலும் அதுக்குண்டான செலவுகளை காத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப மாற்றத்தை வந்து நிச்சயமா கிடைக்கணும் அப்படின்னா அந்த மேசராசிக்காரங்க என்ன சார் பண்ணணும்? அம்பாள் வழிபாடு நிச்சயமா பண்ண வேண்டும். ஏன்னா சந்திரனோடு சேர்ந்திருக்கார் செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கிழமையில் அம்பாள் வழிபாடை நிச்சயமாக நீங்க செய்தால் பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தை கிடைக்கும், அதிர்ஷ்டத்தை தடுக்கும். தனஸ்தானம், தனம் தனம் நிறைய பணம் வரணுங்க, பணம் வேணுங்க அப்படின்னா நிறைய விரயத்தையும் கொடுப்பான். நீங்க எந்த அளவு பணம் கொடுக்கும்போது செலவுகள் ரெடியாக காத்து கொண்டு இருக்கு, விரயங்கள் ஜாஸ்தியாக இருந்துகிட்டே இருக்கும். சரி, எனக்கு ப- ஒரு லட்ச ரூபா நீங்க சம்பாதிச்சா கூட அவங்க பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான செலவுகள் கொடுப்பான். இப்போ நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ப்ராப்பர்ட்டி, இடம் வாங்குற மாதிரி ஒரு முதல் வீடு, வீட்டுக்கு செலவு பண்றதுக்கு கண்டிப்பா வீடை பத்தி உங்களை யோசிக்கக்கூடிய நிலைமையை உண்டு. ஏன்னா செவ்வாய் நீச்சமாகிற நீச்ச பங்க ராஜ யோகத்தை கொடுப்பான். சந்திரனோட சேர்ந்திருக்கான். சந்திரன் தான் நாலு தாய், தாய்க்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும். தான் ஒன்பதாம் இடத்துல இது புதன் இருக்கிறதால தந்தைக்கும் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதனால தாய் தந்தைகளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சுப விரயத்தை கண்டிப்பா செய்வான். வருமானத்தை அதிகமா கொடுப்பான். இந்த தை மாசத்துல நிறைய லாபங்களை சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வருஷம் பிறப்புலயே உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து நிறைய வருமானத்தை கொடுக்க போறான், சந்தோஷத்தை கொடுக்க போறான், நிம்மதியை கொடுக்க போறான், செலவுகளை கொடுக்க போறான். சந்தோஷமா செலவு பண்ணுங்க. வருமானம் இருந்தாலும் நல்லா செலவு பண்ண முடியும். அதனால நல்லா செலவு பண்ணுங்க.